Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு விருந்து தான் பண்ண போகிறோம். அது மட்டன் வச்சு பண்ண போகிறோம். நம்ம வீட்டுங்களில் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுனாலே நல்ல நான்வெஜ்ஜில் சூப்பராக ஒரு எல்லாம் விருந்தெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டனில் 1 கிலோ வாங்கி அதில் இருக்க எலும்பில்லாத பீஸுங்களை மட்டும் தனியாக எடுத்து ஒரு வறுவல் பண்ணிவிட்டு அந்த எலும்பை மட்டும் போட்டு ஒரு குழம்பு, அது குக்கரில் ஒரே இதாக தாளித்து வேக வச்சு ஒரு மட்டன் குழம்பும், அதுக்கப்புறமா ரசம். நார்மலாக நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சோம்னா நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ரசம் வைப்போம். ஒரு ரசம், அவ்வளோதான். சூப்பரான ஒரு மெனு தான் இன்றைக்கி. வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மட்டன் வறுவல் பண்ணுறதுக்கு 1/2 கிலோ எலும்பில்லாத மட்டனாக எடுத்திருக்கேன். அதை வேக வச்சிடலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான உப்பு, சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அதிகமாக வேணாம், ஏன்னா வறுவல் பண்ண போகிறோம், அப்புறம் அந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக நான் சேர்த்துக்கல. பாருங்கள், கரெக்டாக அந்த கறிக்கு உள்ளேயே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். எதுக்காக நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன்னா, மட்டன் வந்து சில நேரம் எல்லாம் பொங்கி வந்து வெளியில் வரும், அந்த தண்ணி பூரா வெளியில் வந்துடும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டோம்னா அந்த மாதிரி பொங்கி வராது. விசில் போட்டு ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துடலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை. நான் வந்து 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதைய அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கலாம். நம்ம எப்படி வெங்காயத்தை வெட்டி போட்டால் பொன்னிறமாக வதக்குறோமோ அதே போல தான் வெங்காயத்தை அரைச்சி போட்டாலும் நல்லா அந்த கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கணும். பாருங்கள், வெங்காயம் வதக்கி நல்லா பொன்னிறமாயிருச்சு. இந்த டைமில் நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது கூட நம்ம மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 1/2 கிலோ எலும்பு கறி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது போல் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மட்டனை இது வதக்குனதுக்கப்புறமா நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம்.
மசால் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த மட்டன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் தேங்காய் எதுவும் ஊற்ற மாட்டோம், அப்படியே வேக வச்சு சாப்பிட்றது தான். உங்களுக்கு இந்த மட்டன் மசாலா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன். உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வந்து நல்லா வெந்துச்சு. தண்ணியை பார்த்தீங்கன்னா அதிகமாக இல்லை, இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தாளித்து வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாற்றி வச்சுட்டு தாளிச்சிடலாம். வறுவல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கூடவே 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து 2 பெரிய வெங்காயம். இந்த வெங்காயம் கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறம் ஆனதுமே இப்போ நம்ம வேக வச்ச மட்டன் சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்லை. மட்டன் போட்டதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து 1/4 ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு தண்ணி வற்றுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த தண்ணி வற்றி வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? மிளகுத்தூள் எல்லாம் நம்ம முன்னாடியே போட்டோம், அதனால் இப்போ போட தேவையில்லை. இறக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு மட்டன் வறுவல் ஈஸியான ஒரு முறையில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரசத்துக்கு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி அதோட சக்கை எடுத்துட்டு கூட ஒரு 2 தக்காளி போட்டு கரைச்சிடலாம். 1/2 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 5 பல் பூண்டு போட்டு தட்டி எடுத்துடலாம். ரசத்துக்கு தட்டினதையும் புளி கூடயே சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து 2 பச்சை மிளகாயும் தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ வந்து கலந்துருவோம். கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி மொத்தமாக தாளித்து விட்ருவோம். தேவையான உப்பும் போட்டு நல்லா கரைச்சிட வேண்டியது தான். நம்ம இப்படியே கூட சோறில் ஊற்றி அப்படியே சாப்பிட்லாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ புளிப்பு காரெல்லாம் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், ரசத்துக்கு வந்து ரெடி. ரசம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சும்மா ஒரு 2 சின்ன வெங்காயத்தை வெட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. ரசத்துக்கு சின்ன வெங்காயமா அப்படின்னு யோசிப்பீங்க. சும்மா 2 சின்ன வெங்காயத்தை இது போல் தாளித்து இந்த மாதிரி புளியெல்லாம் பச்சையாக நல்லா கரைச்சி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், தாளிச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா நுரக்கட்டி வரட்டும். அப்புறமா இறக்கிட்டா போச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே ரசம் எதுவும் இல்லை. நல்லா பொங்கி லேசாக கொதி வரும் பாருங்க, அப்போ எடுத்து பார்க்கலாம். ரசம் பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரசத்தை வந்து கொதிக்க விடக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவீங்க. ஆமாம், கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப தலை தலைன்னு தான் கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் லைட்டாக கொதிக்க விடலாம், தப்பில்லை. அவ்வளோதான், ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரசம் ரெடி. இறக்கி வச்சிடலாம். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். அருமையாக மட்டன் கறியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும் நம்ம விட்ட விசிலையே. ஆனாலும் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நம்ம இதை வந்து வேக வைக்கணும். அதனால நல்லா வேக வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். அந்த குழம்பு பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் அப்புறமா எடுத்து பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சதுலேயே பாருங்கள் நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் தனியாக சமைச்சு சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி ஈஸியாக மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை, அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு மட்டன் எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி சூப்பரான ஒரு மட்டன் மெனு தான் நம்ம செஞ்சுருக்கோம். நல்ல காரசாரமாக ஒரு மட்டன் வறுவல், மட்டன் எலும்பு குழம்பு, அடுத்து ரசம், அதுக்கப்புறம் சோறு செஞ்சு மேலே கொஞ்சம் அந்த எலும்போடு சேர்த்து கொஞ்சம் குழம்பு ஊற்றி அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூப்பரான விருந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி 1 கிலோ மட்டன் வாங்குங்க போதும், அருமையாக ஒரு விருந்தே செஞ்சிடலாம். அந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.